தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ந்து எங்கள் மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. விவரங்களுக்கு www.sivarajsiddha.com. தொடர்புக்கு 9842722500.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்திய அரசியல் நிகழ்வு குறித்து நம்மிடையே பேசுவதற்காக மூத்த ஊடகவியலாளர் rangaraj pandey சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இப்போ வந்து பேசுபொருளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து விஜய் அவர்கள் வந்து நேற்று வந்து பெரியார் சிலைக்கு வந்து மரியாதை செலுத்தி இருக்கிறாரு. இது நாள் வரைக்கும் வந்து விஜய் அவர்கள் வந்து என்ன அரசியலை முன்னெடுக்க போறாரு அப்படி இப்படின்னு நிறைய சந்தேகங்கள்லாம் இருந்துச்சு. அப்பப்போ பேசுறாரு, இன்னும் முழுசாக வெளிப்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நேற்றைய பதிவும் இருக்கட்டும், அவருடைய செயல்பாடும் இருக்கட்டும், எதை உணர்த்துதுன்னு நினைக்கிறீங்க?
பெரியாருக்கு மரியாதை செலுத்துவது ஒரு குற்றம் அல்ல. ஐயோ அப்படி பண்ணிட்டீங்களே நீங்க சொல்ற ஒன்றும் இல்லை. பெரியவர்கள் எல்லோருக்கும் மரியாதை செலுத்துவது நம்முடைய பழக்கமாக இருந்துச்சு. அதனால வந்து ஒன்றும் பெரியார் எங்களுடைய தலைவர் இல்லை அப்படின்னு சொல்ற சீமானே பெரியாருக்கு மரியாதை செலுத்தலாம்னு சொல்றாரு. அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. பிஜேபிலேயே திரு எல்முருகன் அண்ட் ஆரம்ப காலங்களில் திரு அண்ணாமலை இவங்கெல்லாம் கூட பெரியாரை மதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம். ஸோ நமக்கு அது வந்து கொள்கை முரண்பாடு இருந்தாலும் பெரியவர்கள் பெரியவர்களே, அதில் வந்து நமக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் வந்து இன்னமும் தன்னுடைய கொள்கை என்னன்னு அறிவிக்கல. அப்போ நாமெல்லாம் என்ன பண்றோம், அவருடைய ஒவ்வொரு ஆக்ஷனுக்குள்ளேயும் கொள்கையை தேடுறோம். இங்கே தான் அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. அவர் ஒன்னொன்று செஞ்சாலும் அவர் வந்து முதல் நாள்லேயே கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கான லெட்டர் பேட்லேயே போட்டு வச்சிருக்கிறார். அப்போ என்னப்பா இது இந்த பக்கம்னு பார்த்தோம். அப்புறம் வந்து மதவாதத்துக்கு எதிராகவும் ஊழலுக்கு எதிராகவும் அப்படின்னாரு. ஓகே, அப்போ வந்து ரெண்டு பார்ட்டிக்கும் ஆல்டர்னேட்டிவா அப்படின்னு ஒரு எதிர்பார்த்தோம். அப்புறம் வந்து நம்ம வந்து சீமான் கூட சேர போறாருன்னு தமிழ் தேசியம் பக்கம்னு நினைச்சோம். இப்போ பெரியார் பக்கம் போனோம்னா இப்போ திராவிடம் பக்கமா இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒழட்டிட்டே இருக்கோம். அவர் வந்து தெளிவாக இருக்கிறார். அவர் வந்து எந்த பக்கம்னு சொல்ல, அவர் மாநாடு நடத்தி இந்த கொடிக்கான விளக்கமே நான் அங்கே தான் சொல்றேன்னு சொல்லி சொன்னார். கொள்கை பாடல் ஒன்று சொன்னார். கொள்கை பாடல ஒன்றும் விஷயம் இல்லை. தமிழன் ஜெயிப்பான், எல்லாரும் வருவான், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். அது வந்து எல்லாரும் தான் சொல்லுவாங்க. எந்த கட்சி வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து காங்கிரஸ் கட்சி வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாங்கிற எல்லாரும் தான் சொல்ல போறாங்க. ஸோ இவருடைய ஐடியாலஜி என்ன, நாம கன்ஃபியூஸாக இருக்கிறோம். அவர் தெளிவாக இருக்காரா கன்ஃபியூஸாக இருக்கான்னு தெரியாது. ஒருவேளை அவர் திராவிடியன் ஐடியாலஜி தான் கொண்டு வர போறாருன்னு அவருக்கு சேலஞ்ச் வந்து அதிகமாக இருக்கு. அவர் நினைக்கிற மாதிரி சுலபமாக இருக்காது. ஏன்னா ஏற்கனவே இந்த திராவிடியன் ஐடியாலஜியில் ஸ்ட்ராங்காக ஒரு பார்ட்டி இருக்குது, டிஎம்கேன்னு. அவங்களுடைய ரிஃபைன்டு வெர்ஷனா ஏடிஎம்கேன்னு ஒன்று இருக்குது. நாங்களும் திராவிடியன் ஐடியாலஜி தான், நாங்களும் பெரியார் சொல்லுவோம், நாங்களும் எம்ஜிஆர் சொல்லுவோம், அண்ணாவை சொல்லுவோம், எல்லாம் சொல்லுவோம். ஆனால் நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருப்போம். நாங்கள் வந்து ஒரு கடவுள் மறுப்பு, சாமி இல்லை, அப்படி பூதம் இல்லை, அந்த மாதிரி சண்டைக்கு போக மாட்டோம், கும்பிட்றவங்க கும்பிட்டு பேசாமல் இருப்போம்னு ஒரு ரிஃபைன்டு வெர்ஷனாக இருக்காங்க. அதை விட இன்னும் ரிஃபைன்டு வெர்ஷனாக ஒருத்தர் கிளம்புறாருன்னு அது வந்து ஏற்கனவே அங்கே இருக்குன்னு வருது. அப்போ டிஎம்கே உடைய பாலிசி தான் என் பாலிசி நினைச்சாங்க. எனக்கு தெரியாத முதல்ல நான் சொல்லிடுறேன் நான், சரிங்களா? அவர் அந்த ஐடியால தான் இருக்கிறாருன்னு நான் சொல்லல. ஒருவேளை அதுதான் அவருடைய ஐடியாவா இருக்குமானால் இவருக்கு ஓட்டு போட்டு டிஎம்கே கொண்டு வர்றதுக்கு நான் டைரக்டா டிஎம்கேக்கு ஓட்டு போட்டு போயிருவேன். இல்ல டிஎம்கே வேண்டாம்னு நினைக்கிறேன், அப்ப நான் ஏடிஎம்கே ஓட்டு போயிருவேன். டிஎம்கே வேண்டாம், ஏடிஎம்கே வேண்டாம், ரெண்டுமே திராவிடியன் ஐடியாலஜி மாத்தி மாத்தி இருக்காங்க. இந்த ரெண்டுமே வேண்டாம்னு சொல்றது அந்த பிஜேபியோட குரூப்பா இருக்குது, நாம் தமிழர் குரூப்பா இருக்கு. நான் அதிமுக திராவிட இயக்கங்களே காலிங்க அப்படின்னு சொல்லி அப்ப வேற ஒரு ஐடியாலஜி நம்ம கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு ஓட்டு வந்து கூடிட்டு. அப்ப நீங்க எந்த பக்கம் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டு கழகங்களும் வேண்டாங்கிற இடத்துலயா, ரெண்டு கழகங்கள்ல ஒரு ஆளா மூணாவது கழகம் 1 1A 2 2A அப்படின்னு வர போறீங்களான்னு பார்க்கணும். அப்படி திராவிட கழகங்களுக்கான ஒரு ரிஃபைன்ட் வெர்ஷனாக தான் வந்தார் அப்படின்னா அவருக்கு இன்னும் சேலஞ்ச் அதிகம்.
தன்னுடைய பேச்சுக்கள்லையும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் சரி, அதுலேயுமே வந்து ஒரு பதிவை போட்டிருக்காரு, பெரியார் வழியில நடப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசகத்தையும் பொருத்திருக்கிறாரு. ஏதாவது அனுமானிக்க முடியுதா இவர் தீர்க்கமா திராவிட பக்கம் தான் நகர்றாரு அப்படிங்கிற மாதிரி?
நம்ம அது வந்து அவர் ஒரு பிளைண்டாக ஒரு யூகம் பண்ணுறது நமக்கு அபத்தமாக போய் முடியும்னு நினைக்கிறேன். அவர் நாளைக்கு வந்து ராமானுஜருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டாரு நினைச்சிருது நம்ம. அதனால இப்போ நாளைக்கு நம்ம இன்னொரு பேட்டி வேணா பண்ணலாமே தவிர நம்ம வந்து அவர் கொள்கையை மாற்றிட்டாருன்னு சொல்ல முடியாது. அவர் கொள்கையை அறிவிக்கிற வரைக்கும் நம்ம கொள்கையை டீகோடே பண்ண முடியாது. அறிவிச்சாதானே டீகோட் பண்றது. அப்போ நாம இங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம், அவர் வந்து பெரியாருக்கு வாழ்த்து சொன்னார், சூப்பருங்க, ரைட்டு. பெரியார் பெண்ணியம் பேசுறார், யார் பெண்ணியம் பேசல? பெரியார் பெண் கல்வி வேணுன்றார், யார் பெண் கல்வி வேண்டாம்னு சொன்னா? EVK Elangovan மத்திய அமைச்சராக இருந்தவர், பெரியாருடைய பேரன். அவர் வந்து நேற்று பேசும்போது சொல்றார், ஒரு அமைச்சராக இருக்கிறவர், அதுவும் ஒரு பெண்ணாக இருக்கிறவர் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக பணிவா இருக்கணும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் பத்தி சொல்றார். அப்ப இவங்க தான் எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். பெரியாருடைய பேரன் ஒரு பெண்ணு எப்படி இருக்கணும்னு ஒரு புது பாடம் நடத்துற, பணிவா அடக்கமா ஒடு. அப்ப இவங்கள்ட்ட தான் அந்த ஐடியாலஜி இருக்குதாங்கிற பாத்துக்கணும். சொல்லுங்களா, பெண் கல்வி வேணும், பெண்ணை படிக்கணும், சுதந்திரம் வேணும், சுயமரியாதை வேணும், பகுத்தறிவு வேணும். யார் வேணான்றா? எந்த கட்சி? பிஜேபி வந்து பகுத்தறிவு வேணாம்னு சொல்லுமா? பிஜேபி கடவுள் மறுப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லும், பகுத்தறிவு வேணாம்னு சொல்லாது. உங்களுக்கு புரியுங்களா? அப்ப யார் வேணாம்? இப்ப இந்த பெரியாருடைய கொள்கைன்னு எல்லாருமே ரைட்டு தான். ஆனா அதற்கு அவர் சொன்ன தீர்வு என்னன்னு பார்க்கணும். பெரியாருடைய காலத்திலேயே வாழ்ந்தவர் பாரதி. பெரியார் அதே 1919 ஆளே இறந்துடுறாரு, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இவர் எமர்ஜ் ஆகுறாரு, சரிங்களா? இவர் வந்து பெரிய ஆளா வெளியில தெரிய ஆரம்பிச்சது 19 பிறகு. அது வரைக்கும் சேலத்துல இருந்தாரு, ஈரோட்ல இருந்தாரு. அதுக்கப்புறம் இங்க சென்னையில வந்து ஒரு பெரிய ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர், பல பதவியில் வந்து பாரதியாரோட மறைவுக்கு பிறகு. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சம காலத்தவர்கள், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரே காலத்தவர்கள். பாரதி இதே பிரச்சனையில் எடுக்கிறார், பெண் கல்வி, பெண் சுதந்திரம், சுயமரியாதை, சமத்துவ. அதற்கு அவர் என்ன தீர்வு சொல்றார்? பிராமணர்கள் உயர்ந்தவர்கள் மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் சொல்றியா? நான் எல்லாருக்கும் பூணல் போட்டு விடுறேன்றார். பிராமணரோட பூணல் அறுக்கல, புரியுதுங்களா? தீர்வு எங்க வருது பாருங்க. நீங்க பெண்களுக்கு வந்து கற்பு வேண்டாம்னு ஒருத்தர் சொல்றாரு, அதை ஆணுக்கும் பொதுவில் வைப்போம்னு பாரதி சொல்றார். இவனுக்கு கற்பு சொல்றியா, நீ கற்போடுன்றார். உனக்கு கற்பு வேண்டாம்னு சொல்ல. அப்ப தீர்வு என்ன இருக்குன்னு பாரு. அப்ப கடவுள் மறுப்பு, கடவுள்னால ஒரு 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 பெரிய ஒரு முட்டாள் கூட்டம் உருவாகுதா? அப்ப அந்த அறிவை கொண்டு வருவோம். கடவுளே இல்லைன்னு சொல்லுவோம், பிள்ளையார் சொல்ல உழைப்போம்னு சொல்ல. அப்ப இந்த தீர்வு என்னங்கிற பார்க்கணும். அவர் சொன்ன பாலிசிஸ், ஐடியாலஜிஸ் pandey ஏற்கிறேன், எனக்கு ஒன்றும் குழப்பமே இல்லை. பெரியாருடைய சித்தாந்தங்கள் நான் ஏற்கிறேன். அவர் சொன்ன தீர்வு இல்லை நான் கடுமையா முரண்படுறேன். அதனால தான் பெரியாரை நான் நீங்க இல்ல முரசொலியை ஏற்கல. கருணாநிதி அவர்கள் இருந்தபோது, பெரியார் அவர்கள் இருந்தபோது, பெரியார் அவர்கள் இருந்தபோது, முதலமைச்சராக கருணாநிதி அவர்கள் இருந்தபோது அவர்களுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு முரசொலி என்ன சொல்லிச்சு பாருங்க, உங்களுக்கு தீர்வு கிடைச்சு.
இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து சீமான் அவர்களுமே சொல்றாரு, ரெட்டமலை சீனிவாசனை தொட்டு நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. ஆனா இங்க இந்த அரசியல் நிலப்பரப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா இரண்டு ஆண்ட கட்சிகளுமே வந்து பெரியாரை முன்னிலைப்படுத்தி நகர்ந்திருக்கிறதால அப்ப பெரியாரை தொட முடியாம தொடாம அரசியல் பண்ண முடியாதுங்கிற புரிதலுக்குள்ள விஜய் வந்துடுறாரா?
பெரியாரை தொட முடியாம சீமான் இருக்கிறாரு, பெரியாரை தொடாம பிஜேபி இருக்குது, பெரியார் தொடாம கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்கிறாங்க.
வெற்றியை ருசிக்கிறதுக்கு இதுதான் அடிப்படை அப்படின்னு ஒரு
பிஜேபி வெற்றி ருசிக்க போது நீங்க பாக்குறீங்க. பெரியாருக்கு எதிரான பாலிசியோட இருக்கக்கூடிய பிஜேபி வெற்றி ருசிக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, பார்க்க போறீங்க. அதிகாரத்தில் அவர்கள் அமர்றதையும் பார்க்க போறீங்க, அவங்க வெற்றி பெற்றே இருக்கிறத பார்க்க போறீங்க. பெரியார் வந்து இவர்கள் கட்டமைத்த பிம்பம்ங்க. நான் தான் சொன்னேன், திமுக ஆட்சியில் இருந்த போது, கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போது பெரியார் பற்றி என்ன விமர்சனம் வைக்கப்பட்டதுன்னு கேட்கிறேன். அப்ப அவங்களே பிறகுதான் அந்த பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு பாலிசி வேணும், ஒரு ஐடியாலஜி வேணும், ஒரு ஆள் வேணும், ஒரு பிம்பம் வேணும். என்னங்க பாலிசி பண்றீங்கன்னா, எம்ஜிஆர்ட்ட கேட்குறாங்க, உங்க கட்சி என்னங்க அப்படின்னு. அண்ணாயிசம் அப்படின்றார். அண்ணா தானே திமுகவே உருவாக்குனாரு, அண்ணா தான் திமுக, அவர் உருவாக்குன திமுகவே இருக்குது. நீங்க என்ன பாலிசி அண்ணாயிசம்ன்றீங்க, அப்புறம் அது என்ன வித்தியாசம்? அதுக்கப்புறம் தான் அண்ணாயிசம்னு என்ன கிளம்பி வைப்பாங்க. சரிங்களா? அப்ப விஜய் அவர்கள் வந்து முதல்ல கட்சி ஆரம்பிச்சனால கொள்கை குழப்பங்கள் இருக்கும். சீமானுக்கும் அந்த கொள்கை குழப்பம் இருந்துச்சு, அதற்கு பிறகுதான் அது ரிஃபைன் ஆகும், அதுல ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனா பெரியாரை தொடாமல் வெற்றி சாத்தியம் இல்லைங்கிறது உண்மை இல்லை.
இல்லை, இது வரைக்கும் மக்கள் மற்றவர்களை ஏத்துக்கல அப்படிங்கிற புள்ளியில அதுக்கு நகர்றாரான்னு கேட்குறேன்.
அப்படி இல்லைன்ற நான் அவர் நகராரான்னு எனக்கு தெரியாது.
கடந்த 50 ஆண்டு
பெரியாரை தொடாமல் பெரியாரை போற்றாமல் வெற்றி இல்லைங்கிறத நான் முரண்படுறேன். பாஜக வெற்றி பெற போகுது, கண்ணால பார்க்க போறீங்க, ஏற்கனவே வெற்றி பெற்றுட்டே இருக்கிறாங்க, ஆட்சியும் பிடிக்க போகுதுங்கிற ஒரு பக்கம். விஜய் அவர்கள் வந்து அப்படிதான் நினைக்கிறாரான்னு நான் சொல்லுவேன். அவர் மைண்டுக்குள்ள என்ன இருக்குன்னு என்னால் சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திராவிட பாலிசி தான் என் பாலிசின்னு வந்தாருன்னு அவருக்கு இன்னமும் கஷ்டம்.
ஃபியூச்சரில் நடக்குதா, நடந்தால் நம்ம வந்து அதை பார்க்க போகிறோம், அது இல்லை. ஆனால் இது நாள் வரைக்கும் அது சாத்தியப்படல.
நீங்க பெரியார் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லெட்டர் பேடில் அவர் பொட்டு வச்சிருந்தார். முதல் லெட்டர் பேடில் அவர் பொட்டு வச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த லெட்டர் பேடில் அந்த பொட்டு வச்ச படம் தான் இருக்குது. திரு விஜயோட அதிகாரப்பூர்வ லெட்டர் பேடில் அவர் படம் தான். பெரியாருக்கு வாழ்த்து சொல்லி ஒரு படம் போட்டார், அதுல விஜய்க்கு பொட்டு இருந்துச்சான்னு பாருங்க. பெரியாருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லி அவர் பகுத்தறி பகலோன்னு எல்லாம் சொன்னார், அங்க பொட்டு இருந்துச்சான்னு பாருங்க. பொட்டு வச்சா பெரியார் என்ன சொல்லியிருப்பாருன்னு கேளுங்க. அப்ப பெரியார் கொள்கைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்லை, எதை முதன்மைப்படுத்தணும்னு புரிஞ்சுக்கிட்டு பெண் கல்வி பெண் உரிமைன்னு அவர் வராரோ
நீங்க இதுக்கே என்ன சொல்ற, கடவுள் மறுப்புல அவர் கொள்கை இல்லையா?
இல்லை.
பெரியாரோட கொள்கையில கடவுள் மறுப்பை சேர்க்க மாட்டீங்களா? அதை விட்டுறீங்களா?
இப்போ பெரியாரை முழுமையாக தாங்கி இருக்கக்கூடிய அதிமுகவும் இருக்குது. அதிமுக சமூக நீதியை பேசுது.
அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்க கவனிக்கல. திமுகவுடைய ரிஃபைன்ட் வருஷனா அதிமுக வந்துருச்சு. அதிமுக ரிஃபைன்ட் வருஷனா நீங்க வர போறீங்கன்னா ஏற்கனவே இருக்கேன்னு சொல்ல போறாங்கன்ற. அப்ப உங்களுக்கு ஒண்ணு நீங்க அவங்களா இருக்கணும், இல்லாட்டி அவங்களுக்கு எதிராக இருக்கணும். அவங்களுடைய டூப்ளிகேட்டா அவங்க இருக்கும்போது பிரயோஜனம் இல்லையே. இப்ப என்னால ஆப்பிள் போன் வாங்க முடியல, நான் ஒரு டூப்ளிகேட் போன் வாங்கிக்கிறேன். என்னால ஆப்பிள் போனே வாங்க முடியும் போது நான் டூப்ளிகேட் போன் போவேன்? இவ்வளவுதானே கேள்வி. அங்க திமுக இருக்குது, அங்க அதிமுக இருக்குது. அப்ப இந்த பக்கம் பாஜக நாம் தமிழர் சொல்லுது, எப்ப அவங்களுக்கு மாற்று நாங்க அப்படின்னு. அப்ப நீங்க ஒண்ணு மாற்றா இருக்கணும், இல்லாட்டி வந்து அவங்களுடைய டூப்ளிகேட்டா இருப்பீங்க. டூப்ளிகேட்டா இருந்தா அவங்க வந்து நாளைக்கு மதிமுக திமுக என்ன வித்தியாசம் சொல்லுங்க, ஐடியாலஜிக்கல் என்ன டிஃபரன்ஸ் சொல்லுங்க, மதிமுக என்னாச்சு சொல்லுங்க.
ரெண்டு பேருக்கும் ஒரே சித்தாந்தம் தான், நீர்த்து போச்சு.
இவ்வளவுதான் கேள்வி.
இப்போ இந்த களத்துக்குள்ள வந்து இங்க திராவிட கட்சிகளுக்கு தான் வந்து ஒரு பிம்பம் கட்டமையாதா, இல்லை யதார்த்தமா அதுதான்ற மக்கள் மனசுல அமையாதான்னு கேட்குறேன்.
நான் வந்து கட்சி ஆரம்பத்தில் இது போன்ற கொள்கை குழப்பங்கள் நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் நீட்டுக்கு எதிராக சொன்னார், சூர்யா கூட சொன்னார், அவங்களுக்கு தெரியல சொல்லிட்டே இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாரும் சொன்னாங்க, நம்மளும் சொல்லுவோம்னு சொல்லி சொல்றாங்க. அதே தான் சிஏ பிரச்சனை. சிஏல இந்தியாவில் எந்த முஸ்லீமுக்கு குறை இருக்குன்னா இது வரைக்கும் யாருமே சொல்ல. ஸ்டாலினும் உதயநிதியும் மற்றவங்களும் சொல்ல, அப்புறம் இவர் சொல்லிட போறாரா? தமிழ்நா இந்திய முஸ்லீம்ல ஒரே ஒருத்தருக்கு சிஏல பாதிப்பு சொல்ல சொல்லுங்க, அப்படி இவரும் சொல்ல. அப்ப இவங்க வந்து அது வந்து அந்த மாபோட சேர்ந்து இயங்குற தன்மை எல்லாரும் சொல்றாங்க, நம்மளும் சொல்லிடுவோம். அந்த கொள்கை குழப்பங்கள் இன்னைக்கு வரைக்கும் அவர் கூட பெரிய ஆட்கள் யாரும் இல்லை. அவருக்கு வந்து நமக்கு தெரிஞ்சு ஆனந்த் ஒருத்தர் தான் இருக்கிறார், பின்னாடி யாரா 4 அட்வைசர்ஸ் இருப்பாங்க, அதில் ஒன்றும் இல்லை. அப்போ இந்த கொள்கை தெளிவு வந்து அவருக்கு வெளியில வர வர அந்த ஃபீட்பேக் வரும் பாருங்க, அப்புறம் தான் அவருக்கு கிடைக்கும்.
நீங்க சொல்றீங்க இவங்க வந்து இரண்டு கட்சிகளோட இன்னொரு கட்சியா போய் சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனித்த அடையாளங்கள் இல்லை, தனக்குன்னு ஒரு ஐடியாலஜி இல்லை, எப்படி எதிர்த்து
அப்படி போனாருன்னு அவருக்கு சேலஞ்ச் ஆயிருன்னு சொல்றேன். அவர் அப்படி போறாருன்னு சொல்லல.
இல்லை அப்படி போனாக்கா அந்த மாதிரியான சூழல் இருக்குன்னும் பொழுது தமிழிசை அக்கா முன்முடிவே பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட திராவிட சாயலை வந்து பூசிக்கிட்டாரு, எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியுது. தேசியம் பக்கம் வந்திருந்தாவாச்சு நாங்கள் வந்து பரந்த மனப்பான்மையோடு அணுகியிருப்போம் அப்படின்னு. இப்போ அங்கே போயிருந்தா அவங்களுக்கு போட்டியாக மாறி இருக்காதா?
இல்லை, அவர் தேசிய பார்வைன்னு நாம எதை கருதுறோமோ அந்த பக்கம் வந்திருக்க மாட்டார். அவர் முதல்ல வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து அவருடைய முதல் அறிக்கையிலேயே நாங்கள் வந்து மதவாதத்துக்கு எதிர்னு சொல்லும் போது அவர் பிஜேபிக்கு எதிருங்கிறது குழந்தை கூட தெரிஞ்ச விஷயம். அதுல வந்து குழப்பம். அவர் மதவாதன் யாரை சொல்றாரு, ஊழல்னு யாரை சொல்றாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து பார்ட்டி நேம் பண்ணல, ஆனால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால அவர் அங்க சேருவாருங்கிறது எதிர்பார்க்கறதுல அர்த்தம் இல்லை.
அப்போ எந்த புள்ளியில அவங்க வந்து விஜய் அவர்கள் வந்து அங்கே எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. தமிழிசை அவர்கள் வந்து இல்லை அவங்க சொல்லியிருக்காங்க,
அவங்க எதிர்பார்க்கறாங்க, நீங்க கற்பனை பண்ணிக்கிறீங்க. அவங்க எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொன்னா தான் எதிர்பார்க்கறாங்க. அங்க வந்திருந்தா நீங்க உருப்பிட்டு இருப்பீங்க, வந்திருந்தா உங்களுக்கு சீட் கிடைச்சுங்கிறது உங்களுக்கு அர்த்தம் இல்லை.
இல்லை நான் தேர்தல் அரசியலுக்குள்ளே போல தேசியத்தின் பக்கம் தேசிய பார்வையோட அரசியல் அணுகி இருப்பாருன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். இந்த பக்கம் வந்திருந்தா வந்து
அது பிஜேபி வாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு பிஜேபி அதான் நீங்க வந்து
ஐடியாலஜிக்கலாகவே கேட்குறேன். இப்போ திராவிடியன் ஐடியாலஜி இருக்கு, அங்கே போனால் அங்கே ரெண்டு போட்டியாளர்கள் இருக்காங்கனாக்கா
காங்கிரஸும் நேஷனலிசம் பேசும், காங்கிரஸும் பிஜேபி கூட்டணி வச்சுக்கிடுவாங்களா?
இல்லை நான் கூட்டணியே பேசலை.
அதை தான் நான் சொல்ல வரேன். ஐடியாலஜியை நேஷனலிஸ்டுங்கிறது பாயிண்ட்டுக்கு வரமாட்டாரு அவர், அந்த பக்கமே போக மாட்டாரு அவர். நீங்க என்னைக்கு மதவாதம் சொன்னாரோ அன்னைக்கு வந்து பிஜேபின்னு நேஷனலிசம். அதனால அந்த நாம வந்து இந்த பக்கம் திராவிடியசம், தமிழ் தேசியம், இந்த ரெண்டுக்குள்ளதான் அவர் குழப்பத்தில் நிற்பார்.
இல்லை தமிழிசை அவர்கள் வந்து ஒரு புரிதல் இல்லாமல் கூப்பிடுறாங்களா உங்களுடைய பார்வையிலிருந்து கேட்குறேன். இப்போ அவர் வந்தால் போட்டியாளராக
அவங்க கூப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். புரிதல் இல்லாம கூப்பிட்டாங்களா நீங்க கேட்டா நான் சொல்றேன். மூணாவது முறை நான் சொல்றேன், அவங்க கூப்பிடவே இல்லைன்றேன்.
கூப்பிடவே இல்லைனா ஐ மீன் வந்து தேசிய கண்ணோட்டத்தில் அவர் அரசியல் பண்ணியிருக்கணும் அப்படின்னும் பொழுது
அது நானும் சொல்லுவேன். எல்லாருமே தேசிய கண்ணோட கூடாதுன்னு நீங்க சொல்லுவீங்களா?
அவங்களுக்கு போட்டியாளராக மாறிட மாட்டாங்களான்னு கேட்குறேன்.
தேசிய கண்ணோ அதெல்லாம் அப்ப காலம் சொல்லுங்க. திமுக போட்டி அதிமுக கிளம்பலையா? அதிமுக ஜெயிக்கலையா? ஜெயலலிதா எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஆட்சியில் இல்லையா? அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. யார் ஜெயிப்பாங்கிறது ஒன்று தலைவனை பொறுத்து இருக்கும், இல்லாட்டி கொள்கையை பொறுத்து இருக்கும். அது நம்ம காலம் தான் சொல்லணும். நாளைக்கு விஜய் ஜெயிக்க மாட்டார்னு யார் சத்தியம் பண்ணா சொல்லுங்க?
அதே நம்பிக்கையில் அவரும் திராவிடியன் ஐடியாலஜியை ஏற்றுக்கிட்டு நம்ம ஜெயிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்காரா?
அது எனக்கு தெரியாது. அவர் டிராவிடியன் ஐடியா தான் ஃபாலோ பண்ண போறாரா? I will not comment on that. அதை ஃபாலோ பண்ணாருன்னு அவருக்கு சேலஞ்ச் இருக்கு. என்னுடைய பதில மாற்றமே இல்லை. அவர் டிராவிடியன் ஐடியாலஜிக்கு சோரம் போயிட்டாரு, அவர் தமிழ் தேசியத்தை வித்துட்டாரு, அவர் தேசியத்தை காவு கொடுத்தாரு, இந்த வார்த்தைக்கெல்லாம் நான் போகல. அவர் திராவிட இயக்கம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்தாருன்னு அவருக்கு சேலஞ்ச் இருக்கு. அவருடைய மாஸ்டர்ஸ் அங்க ஆல்ரெடி இருக்கிறாங்க. இவ்வளவுதான் பாயிண்ட்.
இப்போ தேர்தல் அரசியலுக்கு வந்து இப்படியான ஒரு ஐடியாலஜியோட அவர் வந்தாருன்னா ஒரு யூகத்தின் அடிப்படையில் கேட்குறேன், யாருக்கு பெரும் சவாலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? திமுகவுக்கு அதிமுகவுக்கு?
அவர் வர்றதே திமுக சாதகமாக தான் இருக்கும். அவர் என்ன மாதிரி வந்தாலும் சரி, அவர் தேசிய போர்வையில் வந்தாலும் சரி, திராவிட போர்வையில் வந்தாலும் சரி, தமிழ் போர்வையில் வந்தாலும் சரி, அவர் எந்த போர்வையை போர்த்திக்கிட்டாலும் அது அவர் வர்றதே திமுக சாதகம்.
திமுகவுக்கு சாதகமா அமையும்?
ஆமா, ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. அவர் திமுக கூட்டணி வைப்பாரா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. திமுக கூட சேர்ந்து ஆட்சி கொண்டு வர போறாரா? இல்ல. அப்ப திமுகவுக்கு எதிர்நிலையில இருக்க போறார். இவ்வளவுதானே. திமுக இன்னைக்கு தேதி கூட்டணி அப்படியே இருக்குதா? குழப்பம் இல்லை. இன்னைக்கு தேதி அப்படியே நம்ம பேசிட்டு இருக்கும்போது திமுக கூட்டணி உடையில இல்ல. ரைட். திமுக எதிர யார் யார் இருக்கா? பாஜக அணி, அதிமுக அணி, நாம் தமிழர், மூணு இருக்கா? நாளைக்கு விஜய் வந்து தனியா வர்றாரு. அப்ப என்ன ஆகும்? திமுக அப்படியே இருக்கும். திமுக எதிராக 4 பேர் இருப்பாங்க.
யாருக்கு சாதகம்?
இப்போ அதிமுக வந்து தன்னெழுச்சியா மேலே வர்றதுக்கான வாய்ப்புகளும் அமையலாம் இல்லையா? ஓட்டுகள் பிரியும் பொழுது, ஏன்னா
வரலாம். ஆனா வந்து தனியா இருந்தா அவங்களை ஆட்சி, அதிமுக இன்னைக்கு இருக்க கூட்டணியில் ஆட்சியை பிடிக்க முடியாது.
இதுக்கு முந்தைய காலத்துல தனிப்பெரும் கட்சியாவே அவங்க ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான சூழல்லாம் இருந்து
அப்போ வந்து திமுக வலுவான அணி இல்லாமல் இருந்துச்சு. மக்கள் நல கூட்டணியும் திசை திரும்புறதுக்கு வேற ஒரு இடம் இருந்துச்சு. 5% ஓட்டை வாங்கிட்டு போறதுக்கு வேற ஒரு கூட்டணி இருந்துச்சு. இன்னைக்கு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று இல்லை, அதோட ஓட்டு எங்கேயும் திசை திரும்பல. அப்போ வந்து இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி வலுவா இருக்கு, அதிமுக வலுவான கூட்டணி இல்லை. திமுக வெல்வது கொள்கையாலோ கோட்பாடாலோ மூன்றாண்டு ஆட்சினாலோ கிடையாது, அவங்களுடைய கூட்டணினால. அந்த மாதிரி கூட்டணி இல்லைன்னா அதிமுக தோல்விதான்.
அந்த மாதிரியான ஒரு சூழல் 2016 உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். எதுக்காக கேட்கிறேன்னாக்கா, இப்படியான ஒரு விஷயம் செஞ்ச உடனேயே அன்பு இளவல் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திருமாவளவன் அவர்கள் வந்து வாழ்த்து போடுறாரு. நீங்க செய்யக்கூடிய அந்த விஷயம் வந்து உள்ளபடியே நம்பிக்கை கொடுக்குது எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
திருமாவளவன் அவர்கள் வெளியே போவாரா அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு தன்னுடைய மதிப்பு கூட்டுதலுக்கு ஒரு முயற்சி அங்கே பண்ணியிருக்கிறார். எனக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு பண்ண போறேன், அப்புறம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்க போறேன். அது that was not received well by DMK. அதனால வந்து ஒரு மத்திய அரசுக்கு நான் வந்து கோரிக்கை வைக்கிறேன்னு கொஞ்சம் மாத்திட்டார். ஆனா அவர் என்ன நோக்கத்துக்காக இதெல்லாம் சொன்னார் உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப திடமா நம்புறேன், திமுக கூட்டணி வெளியே போறதுக்காக அவர் சொன்னார்னு நினைக்கல. அவர் 6 சீட் கொடுத்தீங்கல்ல, இந்த முறை 10 சீட் கொடுங்க, சும்மா கேட்க முடியாதுல்ல. அப்ப என்னுடைய வேல்யூ நான் ஏத்துறேன், அப்ப ரைட், அப்ப வேற வழி இல்லப்பா, என்னை எல்லாரோடையும் நான் சமமானதாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியும் நானும் ஒண்ணு கிடையாது, அவங்களுக்கு 6 என்ன 6 சொல்லாதீங்க. அப்ப எனக்கு 10 கொடுங்க. அப்ப நான் வந்து ரெண்டாவது பெரிய கட்சி, மூணாவது பெரிய கட்சி, குறைஞ்சபட்சம் திமுக நம்பர் 1 கட்சி, காங்கிரஸ் நம்பர் 2 கட்சி, விடுதலை சிறுத்தைகள் நம்பர் 3 கட்சிங்கிற இடத்துக்கு அதை நகர்த்துங்க. எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு கொண்டு போகாதீங்க. மதிமுக வேற இடத்துல இருக்கு, விடுதலை 2 கம்யூனிஸ்ட் வேற இருக்கு, நான் வேற இடத்துல இருக்குன்னு காட்ட விரும்புறேன். அப்ப அது மட்டும் இருந்துச்சுன்னா திமுக வர நடுவில் வந்து ஒரு 8 சீட் வாங்கிக்கங்க, ஏதோ ஒன்று செஞ்சுக்கணும், சமரசம் பண்ணும். இல்ல நான் கூட்டணி விட்டு வெளியே போறேனாங்கிறது வரக்கூடிய ஆஃபர்களை பொறுத்தது. ஆனா திரு திருமாவளவன் ஒரு கெட்டிக்கார அரசியல்வாதி, அவருக்கு தெரியும் இந்த கூட்டணி அப்படியே இருந்தா அவருக்கு அடுத்த முறையும் சீட்டு கிடைக்கும், எம்எல்ஏ கிடைப்பா. நீங்க மற்ற இடத்துல போனீங்க, நீங்க வந்து விஜய் கூட கூட்டணி சேர்றீங்க, அவர் 25 சீட்டு கொடுக்குறாரு. 25 எவ்வளவு வெல்லுவீங்கிற என்ன உத்தரவாதம் இருக்குது? மக்கள் நல கூட்டணியில் அவர் 25 சீட்டு போட்டிட்டார், என்ன வென்றாரு? சோ எவ்வளவு வாங்குறேங்கிறது மேட்டர் இல்ல, எவ்வளவு எடுக்கிறேங்கிற மேட்டர். திமுக கூட இருந்தா எவ்வளவு மேக்ஸிமம் எடுக்க முடியும்னு அவருக்கு தெரியும். இன்னைக்கு 2 எம்பி எங்க கிடைச்சு? 2 எம்பி தான் போட்டிட்டாரு, 2 எம்பி கிடைச்சிருச்சு. எங்க இருந்து கிடைச்சது? இவர் தனியா போட்டிட்டு இருந்தா கிடைச்சிருக்குமா? நீங்க சொல்லுங்க. விடுதலை சிறுத்தைகள் தனியா போட்டிட்டு இருந்தா 2 எம்பி கிடைச்சிருக்குமா?
கிடைச்சிருக்காது.
அவ்வளவுதான். அது அவருக்கு தெரியாதான்னு? உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சிட்ட விஷயம் திரு திருமாவளவனுக்கு தெரியாதா? They are very smart.
இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த நிமிடம் வேணா எதை வேணா மாறலாங்கிறது தான் யதார்த்தமாக இருக்குது. கடைசி கட்டத்தில் 2014 நடந்த மாதிரி இந்த மாதிரியான இன்டாக்டாக இருக்கக்கூடிய கூட்டணி பிரிஞ்சு ஏதோ ஒரு காரணம்
அதற்கான முயற்சி அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் கடுமையாக பண்றாங்க. திமுக கூட்டணி உடைக்க பாருங்க. நான் வந்து பல முறை சொல்லிட்டேன், திரும்ப சொல்றேன், திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. கேப்ஸ்ல போட்டுங்க, திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. அதிமுகன்னு அணி இல்லாம யாருக்கும் வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு அணியில அதிமுக இருக்கணும். அது வந்து விஜய் கூட சேர்றாங்களா, பிஜேபி கூட சேர்றாங்களா, நாம் தமிழர் யார், அதிமுக இல்லாத ஒரு அணிக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை. அதிமுக அணிக்குமே திமுக உடைஞ்சா தான் வெற்றி. நல்ல ரெண்டு ஸ்டேட்மெண்ட். ஒன்னு, திமுக உடைஞ்சா தான் முதல்ல யாருக்குமே வெற்றி, அது முதல்ல முடிஞ்சு போச்சு. இவங்களை வந்து உடையாம வந்து அதிமுக சேர்ந்தாலும் சேராட்டா கூட பெரிய சேலஞ்ச் தான். அவங்களுக்கு வந்து கடுமையான போட்டியை கொடுக்கலாம். 2016 மாதிரி ரிசல்ட் வரலாம், நெக் டு நெக் வரலாம். ஆனால் திரும்ப திமுக வந்துடும். அப்ப நீங்க திமுக கூட்டணி உடையணும். அதுக்கு அதிமுகவும் முயற்சி பண்ணிட்டு இருக்கு, திரு விஜய் அவர்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. காங்கிரஸ்ல இருந்து 2 கம்யூனிஸ்ட்ல இருந்து விடுதலை சிறுத்தைகள் எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க. எது மெட்டீரியலைஸ் ஆகுதுங்கிறத பார்த்து தான் சொல்லணும்.
இப்போ திமுக கூட்டணி உடையும் பட்சத்தில் பல அணிகளாக பிரிஞ்சு உடைஞ்சு நிற்கிறப்ப வந்து அது அதிமுகவுக்கு சாதகமான சூழலாக தான் கடைசியாக அமையும்.
ஆப்வியஸா அவங்க தான் ரெண்டாவது பெரிய கட்சி. திமுக கூட்டணி உடஞ்சா ஃபர்ஸ்ட் சாதனை தான் உங்களுக்கு சொன்னேனே, ஏடிஎம்கே இல்லாத ஒரு அணிக்கு வெற்றி இல்லைன்னு சொன்னேன். ஆளுக்கு ஒரு 20 2004 பீகார்ல அந்த மாதிரி இருக்கும். ஆளுக்கு 35-40 சீட் வச்சிருப்பாங்க. 10 கட்சி 10 30 சீட் எல்லாம் சேர்த்து 300 சீட்டு வந்து ஆளுக்கு வந்து பிரிச்சிடும். அப்படி வந்து நிற்கும்.
இப்போ அரசியல் கட்சி தொடங்கி விஜய் அவர்கள் வந்து பெருசாக வெளியில் வந்து பேசாதது, ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட் கொடுக்காதது, இல்லை மேடை ஏறி பேசாதது பல விமர்சனத்துக்கு உள்ளாகுது. இது என்ன?
அதில் விமர்சனம் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் வந்து திட்டமிட்டபடி மாநாடு நடத்திருக்கணும்னு நான் தனிப்பட்ட முறையில் நினைக்கிறேன். ஒரு பேச்சுக்கு வந்து அது என்னைக்கு தேதி தெரியாது, அவர் அறிவிக்கல. ஆனால் நம்ம ஒரு 23ஆம் தேதி நான் மாநாடு நடத்துறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு தடைகளை தாண்டி மாநாடுன்னு அவர் அறிவிச்சிருக்கும். தன்னன் தனியாகவாது விஜய் பேசுவேன். விக்கிரவாண்டியில் விஜய் 23ஆம் தேதி நிற்பான். நான் வந்து நீங்க கொட்டகை போடுங்க, ஷெட்டு போடுங்க, மாநாடு போடுங்க, கூட்டம் போடுங்க, தனியால நான் லாரி மேல நின்னா நான் பேசுவேன், நான் நடத்தி தீர்வேன்னு சொல்லியிருந்தாருன்னு அது ஒரு பெரிய ஹீரோயிசமா போய் நின்றுருக்கும்.
அரசியல் துணிச்சல் ரொம்ப முக்கியம்,
ரொம்ப முக்கியம். அது முக்கியம் இல்லை, அது அடிப்படை, ஃபண்டமெண்டல்.
அடிப்படை.
அவர் என்ன சொல்லிக்கலாம், நாங்கள் அறிவிக்கவே இல்லையே, நாங்கள் ஆனால் நமக்கு லெட்டர் கொடுத்ததை பார்த்தோம், அவங்க பெர்மிஷன் கேட்டதை பார்த்தோம், 21 கேள்வி கேட்டதை பார்த்தோம், அவங்க பதில் சொல்ல முடியும். அப்போ நீங்கள் வந்து அவங்க ஒரு டிஎஸ்பி உங்களை வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணிட முடியும்னு, அதுக்கு மேலே எஸ்பி இருக்காரு, டிஐஜி இருக்காரு, ஐஜி இருக்காரு, ஏடிஜி இருக்காரு, டிஜி இருக்காரு, டிஜியில் 5 டிஜி இருக்காங்க. நீங்கள் அப்புறம் என்ன செய்ய போறீங்க? அப்போ நான் ஏற்கனவே சொன்னதான், ஒரு பாட்டில் பணக்காரராகிறதும் ஒரு ஓட்டில் முதலமைச்சராகிறதும் சினிமாவில் சாத்தியம், இங்கே சாத்தியம் இல்லை. அப்போ நீங்கள் வந்து ரியல் டைம் பொலிட்டிஷனாக நீங்கள் வர்றீங்க, இது தெரிஞ்சு தான் வர்றீங்க, இந்த மாதிரி குடைச்செல்லாம் இருக்கும் தெரிஞ்சு வர்றீங்க. நான் நடத்துவேங்க நின்றுக்கணும். அது நின்றுந்தாருன்னு ஈஸியாக இருந்திருக்கும். அப்போ 4 கேஸ் வரத்தான் செய்யும், 2 பிரச்சனை வரத்தான் செய்யும். யாரோ கட்சிக்கார 2 பேர் உணர்ச்சி போடுவான், 2 பேருக்கு அடி விழுவும், 4 பேர் கைதாவான், விஜய் மேலே வழக்கு வரலாம், எல்லாமே நடக்கும். But you have to face the music. அதில் ஒன்றும் குழப்பம். நான் எதுவுமே பண்ணாமல் அப்படியே வருவேன் அப்படியே போவேன் நீங்க சொல்ல முடியாது. நீங்கள் வந்து அன்னைக்கு நான் விக்கிரவாண்டியில் விஜய் மாநாடு உறுதி 23 அறிவிப்பு நீங்கள் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாருன்னா அது வேற கேம் ஆயிரும்.
திமுகவிலிருந்து வெளியேறின எம்ஜிஆருக்கு மட்டுமே வெற்றிங்கிறது சாத்தியப்பட்டிருக்கு. அதுவுமே அவர் பல காலம் அரசியலில் இருந்ததுக்கப்புறம் செங்குத்தா அந்த இயக்கத்தையே பிளந்து ஒரு வெற்றியை சாத்தியப்படுத்தினார். அதுக்கப்புறம் அந்த நடிகர்கள்லாம் பெருசாக அவங்களால ஜொலிக்க முடியல. ஆனால் விஜய் அவர்கள் வந்து வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறத பெரும்பாலானவங்க வந்து அனுமானிக்கிறாங்க, பெருசாக முதலமைச்சரால் ஆக முடியாதுன்னு. ஆனால் எல்லா கட்சிகளும் அவர் மீதான ஒரு கண்ணோட்டம் வச்சிருக்கிறாங்களா? ஏன்னா ஏதோ ஒரு டென்ட் டேமேஜ் பண்ண போறாரு.
ரெண்டா பிரிச்சு பார்க்கணும். ஒன்னு, எம்ஜிஆர் திமுகவை செங்குத்தா பிரிக்கல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எம்ஜிஆர் திமுகவை வந்து வெளியேற்றப்பட்ட போது அவர் கூட யாருமே வரல. செங்குத்தா திமுகவை பிளந்தது வைகோ. வைகோ அவர்கள் தனியா பிளவுபட்ட போது தான், அவர் கட்சியை விட்டு துரோக பெயர் சொல்லி நீக்கப்பட்ட போது தான் கிட்டத்தட்ட 12-13 மாவட்ட செயலாளர்கள் வந்து அன்னைக்கு 30 மாவட்ட செயலாளர் தான் மொத்தமே இருந்தாங்க. இன்னைக்கு 80 பேர் கிட்ட இருக்காங்க அந்த கட்சிக்கு. அப்ப சரிபாதி வெளியே வந்து நின்னாங்க. சேலத்துல அப்ப வந்து கலைஞர் இருக்கிறாரு, அறிவாலய நம்மகிட்ட இருக்குமான்னு கேள்வி வந்துருச்சு. அப்ப சேலத்துல இருந்து அவர் சென்னையில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு சொல்றாரு, அறிவாலய நம்மகிட்ட இருந்தது அப்படின்னு சொன்னா தான் நான் சென்னை வரும் வரமாட்டேனார். அப்ப செங்குத்தாக பிளந்தது எம்ஜிஆர் இல்ல வைகோ. மக்கள் தான் அவருக்கு போய் நின்னாங்க. அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் கட்சி விட்டு நீக்கின போது 3 நாள் தமிழ்நாட்டில் பஸ் கார் எதுவும் ஓடல. எம்ஜிஆர் வாழ்கன்னு போட்டா தான் எமர்ஜென்சி வண்டியை போக முடியும். அப்படி ஒரு ஸ்தம்பிப்பு தமிழ்நாடு மக்கள் மத்தியில் இருந்துச்சு. கட்சிக்காரங்க பிரச்சனை இது, புரியுதுங்களா? திமுக தான் நீக்கப்பட்டார். அப்ப திமுக காரங்க சண்டை போட்டுக்கணும். மக்கள் கொந்தளிச்சான், இது ஒரு அநியாயம், இது தப்பு நடந்துச்சு. அவங்க போனா அவர் வந்து அப்புறம் மெது மெதுவா ஜெயிச்சு இந்த திண்டுக்கல் இடைத்தேர்தல் ஜெயிச்ச பிறகுதான் அவர் பின்னாடி வந்து எல்லாருமே வர ஆரம்பிச்சாங்க. மொத்தமா அங்க வந்துச்சு. நீங்க அதுக்கு பிறகு அந்த பிளவு வந்து உண்மை. வைகோ அவர்கள் வந்து செங்குத்தா பிளந்தாரு, ஆனால் அவரை சோபிக்க முடியல. சோ நீங்க தனியா வந்தீங்களா, கட்சியை பிளந்துட்டு வந்தீங்களா, செல்வாக்கூட வந்தீங்களாங்கிறது இல்லை, அவர் என்ன பண்றாருங்கிற பொறுத்து. விஜய் அவர்கள் மூணாவது பாயிண்ட், விஜய் அவர்கள் வந்து ஆட்சியை பிடிக்க மாட்டாரு. விஜய் நாளைக்கு தான் ஆட்சி பிடிக்க மாட்டாரு, எப்பயுமே ஆட்சி பிடிக்க மாட்டாரு. எப்படி சொல்வீங்க?
26ல சொல்றேன்.
26ல ஆட்சி யாராலையும் பிடிக்க முடியாதுங்க. எம்ஜிஆரே முதல் தேர்தல் வரல, அவர் அங்க புதுச்சேரியில் ஆட்சி அமைச்சு தான் இங்கே வர்றாரு, சரிங்களா? அவர் பை எலெக்ஷன் சந்திக்கிறார், அப்புறம் புதுச்சேரி ஆட்சி அமைக்கிறார், அப்புறம் ரெண்டு இடத்துல பெரிய சந்தினா அதுக்கப்புறம் தான் அதிமுக முதல் ஆட்சி அமைச்ச இடம் புதுச்சேரி, அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டில் வர்றாரு, சரிங்களா? அப்போ வந்து அவங்களுக்கு வந்து வேற வேற வெற்றி காரணமா அமையுது. இவர் மக்களவைத் தேர்தல் நின்றுருந்தாரு, அவர் ஒரு ஓட் பர்சன்டேஜ் வந்தாருன்னா நீங்க அவர் எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு கேட்க மாட்டீங்களா? ஒரு பேச்சுக்கு மக்களவைத் தேர்தல் ஒரு 6% இருக்காரு அப்படின்னா நீங்க இன்னும் ஒன்னே வந்துருமே சார், ஓட்டு 10 ஆகுமா 2 ஆகுமா? ஏன்னா 6 பெஞ்ச் மார்க் கிரியேட் பண்ணிட்டார். இப்போ அடுத்து மேலேயா கீழேங்கிற கேள்வி வந்துடும். விஜய் சீமான் அவர்கள் கன்சிக்யூட்டிவா குரோ ஆயிட்டே இருக்காரு, 1.5, 3.5, 6.5, 8.5 அப்படின்னு வந்துட்டு இருக்கு. அப்ப நமக்கு வந்து ஒரு இடம் தெரியுது. அப்ப இவருக்கு எந்த இடம்னே தெரியல. அப்ப நம்ம அதை யோசிக்க வேண்டியது. அப்ப எவ்வளவு இடத்தை பிடிக்கிறாருங்கிற பொறுத்து, எவ்வளவு சீட் வாங்குறாரு, எவ்வளவு ஓட்டு வாங்குறாரு பார்த்தா நம்ம சொல்ல முடியும். ஆட்சியை பிடிக்க மாட்டாருங்கிறதுக்கு பெரிய ஒரு ஞானம் தேவையில்லை. அதுக்கு ஒரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே இறங்கி வந்துட்டு விஜய் ஆட்சியை பிடிக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அது நம்ம நீங்க சொல்லுவீங்க, நான் சொல்லுவேன், எல்லாருமே சொல்லிடலாம். அவர் எவ்வளவு ஓட்டு வாங்குறாருங்கிற கேள்வி. விஜய் நாளைக்கு ஆட்சி அமைக்க மாட்டாரே தவிர எப்போதும் ஆட்சி அமைக்க மாட்டாருன்னு சொல்ல முடியாது. அது அவர் எப்படி செயல்படுறாருங்கிற பொறுத்து தான் சொல்ல முடியும்.
இப்போ திமுக அதிமுகவுக்கு வந்து ஒரு கோரான ஓட்டு இருக்கு, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்குன்னும் பொழுது மாற்று சக்திகளாக ஒரு பக்கம் பாஜக அணி வருது, நாம் தமிழர் நிற்குது, குறிப்பிட்ட சதவீதம் வளர்ந்துருக்காங்க அப்படின்னும் பொழுது இவர் வரும் பொழுது மூன்றாவது அணிக்குள்ள அந்த வாக்கு சதவீத பிரிவுங்கிறது இருக்குமா?
ஒரு 30% வாக்குகள் தமிழ்நாட்டில் போலாறதே இல்லை. தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவே 69லேருந்து 71 தான் நார்மலாக. ஸோ ஒரு 30% போலாறதே இல்லை. ஒரு 30% போலாகிறதுல 30% திமுக அதிமுக வெளியே தான் போலாம். எப்பயுமே நீங்கள் கான்ஸ்டன்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30% திமுக அதிமுக அல்லாத குரூப் விழுந்துட்டே இருக்கும். அப்போ அவர் நினைக்கிறாரு, போலாகாத 30லேருந்து ஒரு 10-15 மட்டும் எடுக்கிறேன், இந்த பக்கம் வெளியில போலாகிறதுலேருந்து ஒரு 30% ஒரு 10% மட்டும் எடுக்கிறேன், ஸோ எனக்கு 20% ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி ஒரு யூகம் அவருக்கு இருக்கலாம். ஸோ அதுதான் ரஜினி டேப் பண்ண பார்த்தாரு. அதுதான் மூன்றாவது சக்தியாக வர விரும்பின எல்லாருமே, விஜயகாந்த்லேருந்து பாமகலேருந்து ரஜினிகாந்த்லேருந்து எல்லாருமே அதான் டேப் பண்ண பார்த்தாங்க. இவரும் அதான் ட்ரை பண்றாரு. ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்க பிஜேபியும் நாம் தமிழர். அப்போ அவங்கள்ட்ட வந்து அவர் எடுக்க வேண்டியிருக்கும். We have to wait and watch.
AIADMK இல்லாமல் 26ல் திமுக வீழ்த்த முடியாதுங்கிறது உங்களுடைய பார்வையாக இருக்குது சார்.
ஆமாம்.
ஓகே சார், நன்றி சார். Thank you sir.